திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா
குளிக்க வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர். பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் வட்டக்கானல் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளான பகுதிகளில் டிட்வா புயல் பெய்த மழை பெய்த காரணத்தினால் அருவியில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி கடந்த ரெண்டு நாட்களாக சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்திருந்தனர். இந்நிலையில் கடந்த ரெண்டு தினங்களாக அருவியில் அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பொழிவு முற்றிலும் இல்லாத நிலையில் அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு குறைந்து தற்பொழுது நீர்வரத்து சீரானதால் கும்பக்கரை அருவியில் இரண்டு நாட்களுக்கு பின் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளித்துள்ளனர். இந்நிலையில் மாவட்டம் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பல்வேறு அண்டை மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவியில் குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் ஐயப்ப பக்தர்கள் கும்பக்கரை அருவியில் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். மேலும் அப்பகுதியில் தீவிர பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கனகதாரா.
நன்றி மதன் அசோக்குமார்.